வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் துளசி ரங்கனுக்கு பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் துளசிரங்கன் கல்வி சேவையை பாராட்டி தமிழக அரசு ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் நடந்த விழாவில் சிறந்த ஆசிரியருக்கான ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி பாராட்டியது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் நடந்த பாராட்டு விழாவில் விருது பெற்ற துளசி ரங்கனுக்கு தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி தலைமையில் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது உதவி தலைமை ஆசிரியர்கள் முரளிதரன், சீனிவாசன், பட்டதாரி ஆசிரியர் சேதுராமன், விஜய் ஐயப்பன், முதுகலை ஆசிரியர் முருகபாண்டியன் மற்றும் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உடன் இருந்தனர்.